හරි.
එහෙම නෑ.
නෑ, මේක මට අවස්ථාවක් දෙනවද නැද්ද?
ගරු ඔබතුමාගේ කතාවක් තියෙනවා නේද?
නෑ නෑ, මේක මගේ
அப்ப அவ சொல்றா, உங்கள்ட ஸ்பீக்கர் இருக்குது, உங்களோட ஸ்பீச் இருக்குது தானே, அதுல பதில சொல்லடுமா? நான் சொன்னேன், அதுல எல்லாம் பதில் சொல்லலாம். இது வந்து நீதி பிரச்சனை, 92(2) நீதி பிரச்சனை, அணு ஹெச், அது நான் போயிட்டு சொல்லிக்கேன். ஆகவே இப்போ ஒரு நிமிஷம் தந்துதான் ஆகணும்னு சொல்றேன். நீங்க என்ன கொடுத்துன்னு சட்டம் படிப்பிக்க இயலாது. நான் அதை ஒரு 108 120 பக்க புத்தகம் அடிப்படையாக வடிவா ஃபுல்லாக வாசிச்சுட்டு தான் இருக்கிறேன். நான் சொல்ல இயலாது.
කරලා මම මගේ නම සටහන් කරලා මම පිටරට ගියා කියලා එතුමා එහෙම ප්‍රකාශ කරනකොට ඔබතුමාලා විනාඩි දෙන්න නැතුව ඉන්නේ කොහොමද?
அப்ப நான் சொல்றேன், என்னோட பேரை சொல்லி நான் வெளிநாட்டுக்கு போனேன்னு சொல்லி இவர் என்ன ஒரு அவமானப்படுத்துறார். அதை நீங்கள் ஒரு நிமிஷம் தராம இருக்கிற ஹோம என்ன தராம இருக்கேன்னு பேசுறேன் நான் வாக்கு.
මම තප්පර 30කින් උත්තර දෙන්න.
Thank you. මේ මම <laughs> Thank you.
වගේ හැසිරෙනවා.
මම කියන්නේ හරි සර්, දෙමළෙන් කියන්නම්. මට විනාඩිය දෙන්න. හරියට විනාඩිය ගන්න පුළුවන් නේ?
என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே.
அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு, என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு குழி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும், சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என்
வங்கி கடன்களை பெற்றுக் கொள்வதிலும் பாரிய சவால்கள் கடந்த காலங்களிலே காணப்பட்டது. அதே போன்று இந்த திறமையான மனித வளங்களை நாங்கள் உருவாக்க வேண்டிய தேவைகள் இருக்கின்றன. நான் கடந்த காலங்களிலே நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக மிகச்சிறந்த அறிவுடையோர் அல்லது திறன்களை கொண்டோர் இந்த நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். எனவே அவ்வாறான வளமிக்க திறன்மிக்கவர்களை நாங்கள் உருவாக்க வேண்டிய தேவைகள், அவர்களுக்கான பயிற்சிகளை அதிகம் வழங்க வேண்டிய தேவைப்பாட்டிலையுமே நாங்கள் இருக்கின்றோம். அதே போன்று வடக்கில் உற்பத்தி செய்யப்படுகின்ற இந்த உற்பத்தி பொருட்களுக்கு மிக குறைந்தளவான சந்தை வாய்ப்புகள் கடந்த காலங்களிலே காணப்பட்டது. உற்பத்திகளை செய்வோர் அதை சந்தைப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் கடந்த காலங்களிலே காணப்பட்டது. குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களை திட்டமிட்ட ரீதியிலே புறக்கணித்த கடந்த அரசாங்கங்கள் காட்டிலும் இந்த நாங்கள் இந்த முறை எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் அனைத்து அபிவிருத்திகளையும் வடக்கு கிழக்கு மட்டுமல்லாது இலங்கையுடைய எல்லா பிரதேசங்களுக்கும் ஒரே மாதிரியான முறையிலே நாங்கள் இந்த பட்ஜெட்டு கூடாக நிதி ஒதுக்கி எங்களுடைய பொருளாதாரத்தை மிக முக்கிய முன்னேற்ற வேண்டிய நடவடிக்கையில் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், தொழில்துறை ஒரு நாடு முன்னேற வேண்டும் சொன்னால் தொழில்துறை முன்னேற வேண்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே ரெண்டு விடயங்களிலே நாங்கள் மிக அதிகமாக கவனம் செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த உல்லாசத்துறை ஊடாக வருகின்ற வருமானத்தை அதிகரிக்க வேண்டும். அதே போன்று தொழில்துறையை நாங்கள் அதிகரிக்கிறது கூடாக உள்நாட்டிலே வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர் யுவதிகள் பெண்களுக்கு நாங்கள் அதிகமான வருமானத்தை பெற்றுக் கொடுப்பது கூடாக இந்த நாட்டை நாங்கள் வளப்படுத்த வேண்டும். இந்த நாட்டிலே பாரிய முன்னேற்றங்கள் அபிவிருத்திகள் வருகின்ற பொழுது இங்கே சிலருக்கு வைத்தெரிச்சல் வருகின்றது. இந்த நாட்டிலே எந்த விதமான அபிவிருத்தி நடக்கக்கூடாது அல்லது இந்த நாட்டிலே அபிவிருத்திகளை கொண்டு வருகின்ற பொழுது அதை குழப்ப வேண்டும் என்று பலர்கள் இங்கே துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சொன்னப்போ எனக்கு முன்னே இருக்கிற என்னுடைய நண்பர்கள் தமிழ் மக்களுடைய அபிவிருத்தி தொடர்பாக அவருடைய முன்னேற்றம் தொடர்பாக கதைக்கின்ற பொழுது நாங்களும் மகிழ்ச்சி அடைகின்றோம், உங்களுக்கு நாங்கள் ஆதரவு தருகின்றோம். ஆனால் அதே போன்று ஒரு சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது அதை வாய்ப்பாய் பயன்படுத்தி ஒரு இனவாத சூழலை இந்த நாட்டிலே உருவாக்கி அதை குழப்புவதற்காக பலர் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் நீண்ட காலமாக இங்கே டாக்டர் அர்ச்சனா இருக்கிறார், அவர் கதைகளை குழப்பிக் கொண்டிருக்க வேண்டாம் என்றதை அவருக்கு நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பை நாங்கள் வழங்குவோம்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි 2ක් කාලයක් තිබෙනවා ඔබතුමාට.
தமிழ் மக்களுக்குரிய அபிவிருத்தி சம்பந்தமாக உங்களுடன் சேர்ந்து நாங்கள் இயங்க தயாராக இருக்கின்றோம். ஆனால் இந்த நேரத்திலே நாங்கள் கொண்ட நல்ல நடவடிக்கைகளை நீங்கள் எதற்காக எதிர்க்கிறீர்கள்? நாங்கள் இங்கே இருப்பதற்கு காரணம், நானோ நீங்களோ இங்கே இருப்பதற்கு காரணம், இந்த நாடு கடந்த காலங்களிலே பாரிய ஒரு வீழ்ச்சியை கண்டிருந்தது. இந்த கோவிட் காரணமாக, இந்த எக்கனாமிக் கிரைசிஸ் காரணமாக இந்த நாட்டை வெளியே போய்விட்டார்கள். நாங்கள் நீங்க கூட அண்மை காலத்திலே பல வெளிநாட்டுக்கு போயிருந்தீர்கள், சுவிஸ்லேருந்து படம் போட்டீர்கள், பிரான்ஸ்லேருந்து படம் போட்டீர்கள், நானும் போயிருந்தேன். பார்த்தோம் அந்த நாடெல்லாம் எப்படி வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த இலங்கை நாடும் வளர்ச்சி அடைய வேண்டும். எங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து இந்த நாட்டிலே வளமான ஒரு சுயிசமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் சகிப்புத்தன்மையாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு நாட்டிலே நிகழ வேண்டும், ஏதாவது ஒரு அனர்த்தம் நிகழ வேண்டும். அந்த அனர்த்தத்திலே நான் புலிதாய்ந்து எப்படியாவது மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற அந்த எண்ணங்களை தவிர்த்து நாங்களும் நீங்களும் சேர்ந்து இந்த நாட்டுடைய பிள்ளைகளுக்காக, நாட்டு எதிர்காலத்துக்காக நாங்கள் எங்களுடைய முழுமையான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று எங்களுடைய நண்பர்களை கேட்டுக்கொண்டு இந்த நாடானது மீண்டும் சுயிசம் பெறும், இந்த நாடானது மீண்டும் வளம் பெறும், ஒரு அழகான இலங்கையாக எல்லா நாட்டுக்கும் ஒரு முன்னுதாரணமான நாடாக நாங்கள் மாற்றியமைக்க மிகவும் திரசங்கம் பூண்டிருக்கின்றோம். எனவே இதிலே எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லாமல் நீங்கள் உங்கள் அரசியல் செய்யுங்கள், நாங்கள் எங்கள் அரசியல் செய்கின்றோம். எங்களை நீங்கள் அழைக்கிறீர்கள், நாங்கள் ஒருபோதும் பெற மாட்டோம் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பு வழங்கி உங்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
පොයින්ට් එක මොකක්ද දන්නේ? පොයින්ට් එක මොකක්ද ඔබතුමාගේ?
පොයින්ට් එක ඇවිල්ලා
அவ தொடங்கிக்க சொல்கிறேன், பாயிண்ட்டுக்கு முகத்தை தானே புறுபுறுத்து கொண்டு தான் நம்ம பாயிண்ட்டை போட தாரா. நான் பாயிண்ட்டை போட எடுத்துட்டேன்.
91 H මං කියවන්නද ඔබතුමී කියවනවාද?
அப்போ நான் சொல்கிறேன் 91H நானே வாசிக்கவா இல்லை நீங்களே வாசிக்கிறீங்களாண்டு.
හැමදාම මොකක් හරි එකක් ගන්නවා.
ඔබතුමිය කියනවාද පොතෙන් මං කියවන්නද? 91 H, no member shall make any imputation of improper motive against another member or make reference to personal affairs of another member. මෙතුමා මගේ personal
அதில் 91ல் இருக்குது எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் என்ன ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய பெயரை சொல்லி அவருடைய தனிப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக விமர்சிக்கிறார். இதில் நீங்கள் பார்த்திருப்பீங்கள், நீங்கள் வெளிநாட்டுக்கு போனீங்கள் என்று எல்லாம் விமர்சிக்கிறார். ரெண்டாவது இவர் நேராக சொல்கிறார், நான் அபிவிருத்தியை குழப்புறேன், அபிவிருத்தியை குழப்பாமல் தன்னோட சேர்ந்து வாங்குவோன்னு தான் ரஜீவனா கதைக்கிறார். ரஜீவன் நான் முதலே சேர்ந்து கதைச்சு கதைச்சோமா இல்லையான்றதை NPP தீர்மானித்து கொள்ளட்டும். ஆனால் பாவம் ரஜீவன் அவன் ஒருத்தன் கதைக்க வர்றே இல்லை. ஸோ அவர் ரெண்டு பேரை சொல்லி தான் கதைக்கிறேன். நான் தான் சொல்கிறேன், சரியான ஸ்டாண்டிங் ஆர்டர் தான் சொல்கிறேன். 91H 91Hல இருக்குது. இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினருடைய தனிப்பட்ட நடத்தைகள் தொடர்பாக கதைக்க இயலாது. நான் வெளிநாட்டுக்கு போகிறேன்னா உள்நாடு போகிறேன், அது பேரை சொல்லி வர கதைக்கிறார்.
affairs ගැන කතා කරා මට උත්තර දෙන්න පුළුවන්ද?
என்னோட இப்படி சொல்ல முடியுமான்னு கேட்குறேன்.
මගේ personal affairs ගැන කතා කරා ඔබතුමා ට්‍රාන්ස්ලේෂන් අහලා ඇතිනේ.
මොකද
அப்போ நான் சொல்கிறேன், என்னுடைய பர்சனல் அஃபேர்ஸ் சொல்கிறது நான் வெள்ளை கருப்பு அதெல்லாம் எந்த பிரச்சனை. அது மாதிரி நான் வெளிநாட்டு போகிறேன்னா உள்நாட்டில் நிற்கிறேன்னான்றதெல்லாம் எந்த பிரச்சனை. அதெல்லாம் பாராளுமன்றத்தில் கதைக்க இயலாது. அது கதைச்சா இந்த பேரை சொல்லி கதைச்சா அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு ஒரு நிமிஷம் தந்தே நான் ஆகணும்னு சொல்கிறேன் நான்.
ඔබතුමාගේ පර්සනල් එකක් ගැන කතා මොකද්ද ඔබතුමාගේ පර්සනල්?
සෝරි. මම පිටරට ගියා.
உங்களுடைய பர்சனல் என்ன அவர் கதைச்சவர்னா கேட்குற இவ கேட்கல. என்னடா அவர் சொல்ற நீங்கள் வெளிநாடு போட்டு வந்த அந்த கதையெல்லாம் ரஜீவன் கதைக்கிறதை இவ காது கொடுத்து கெட்செட்டில் கேட்குறீல்ல, அதான் பிரச்சனை.
කට්ටිය හම්බුණා එහෙම කියලා මාව අපහාස කරලා තියෙනවා. ඒවා මෙතන පාර්ලිමේන්තුවේ කියන්න ඕනේ නෑනේ.
එහෙම අපහාසාත්මක කතාවක් ඔබතුමාගෙන් කියවුන්නේ නැහැ.
නෑ, නැත්තම් ආපහු මං
அப்போ அவ சொல்கிறா அப்படி இல்லை, அப்படி உங்களை கெடுக்கிற மாதிரி கதைக்கலையா. இதான் அந்த டிரான்ஸ்லேஷன் உள்ள பிரச்சனை என்னண்டா, கெடுக்கிற மாதிரி கதைக்கலையா என்று சொல்லி இவா சொல்கிறா. ஆனால் நீங்கள் தமிழில் நான் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரஜினி அவர்கள் சொல்கிறேன், நீங்கள் வெளிநாட்டு போனீங்கள், இப்போ நான் வெளிநாட்டுக்கு போகிறேன்னா இல்லையான்றது ஒரு ஆளோட பர்சனல் அஃபேர்ஸ். நான் அதில் வெளிநாட்டில் போய் என்ன செஞ்சேனா என்றெல்லாம் எனக்கு தேவையில்லாத கதை பாராளுமன்றத்தில் அரசியல் இல்லை. அவை அது கதைச்ச பிள்ளைன்னு சொல்கிறேன் நான்.
ස්පීකර්ට ලියලා හෙට උදේ හරි විදිහට උත්තර දෙනවා මේක.
அப்போ நான் சொல்கிறேன் அப்படின்ற நீங்கள் சேட்டை விட்டீங்கண்டா ஸ்பீக்கருக்கு கடிதம் போட்டு திருப்பி இதை காட்டி நான் ஒரு நிமிஷம் எடுத்து நாளைக்கு ஒழுங்கான விதத்தில் நான் சொல்லுவேன், கதைக்க விடுங்க. என்னடா நீங்கள் நான் பாயிண்ட் சரியான பாயிண்ட் படுறோட தான் நான் கதைக்கிறேன்னு சொல்கிறேன்.
කියන්නේ ස්පීකර්.
හරි.
මෙහෙම කප නෑ.
නෑ මේක මට අවස්ථාවක් දෙනවද නැද්ද?
ගරු ඔබතුමාගේ කතාවක් තියෙනවා නේද? එතන කතා කරමු.
නෑ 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 මේක මගේ නම සටහන්
அப்போ அவ சொல்கிறா உங்கள்கிட்ட ஸ்பீக்கர் இருக்குது, உங்கள்கிட்ட ஸ்பீச் இருக்குது தானே, அதில் பதில சொல்லிடுமா. நான் சொன்னேன், அதுல எல்லாம் பதில் சொல்லலாம். இது வந்து நீதி பிரச்சனை, 92(2) நீதி பிரச்சனை, அணுவுக்கு ஹெச் அது நான் போயிட்டு சொல்லிக்கேன். நான் இப்போ ஒரு நிமிஷம் தந்துதான் ஆகணும்னு சொல்கிறேன். நீங்கள் என்ன கொடுத்துன்னு சட்டம் படிப்பிக்க இயலாது. நான் அதை ஒரு 108 120 பக்க புத்தகம் அடிப்படையாக வடிவாக ஃபுல்லாக வாசிச்சுட்டு தான் இருக்கிறேன். நான் சொல்ல இயலாது.
කරලා මම මගේ නම සටහන් කරලා මම පිටරට ගියා කියලා එතුමා එහෙම ප්‍රකාශ කරනකොට ඔබතුමාලා විනාඩි දෙන්න නැතුව ඉන්නේ කොහොමද?
அப்போ நான் சொல்றேன், என்னோட பேரை சொல்லி நான் வெளிநாட்டுக்கு போனேன்னு சொல்லி இவர் என்ன ஒரு அவமானப்படுத்துகிறார். அதை நீங்கள் ஒரு நிமிஷம் தராமல் இருக்கிற ஹோம என்ன தராமல் இருக்கேன் மட்டும் பேசுகிறேன் நான் வாக்கு.
ඔබතුමා තප්පර 30කින් උත්තර දෙන්න
Thank you. මේ මම Thank you.
වගේ හැසිරෙනවා.
මම කියන්නේ හරි සර් දෙමළෙන් කියන්නම්. මට විනාඩියක් දෙන්න. හරියට විනාඩිය ගන්න පුළුවන් නේ? විනාඩියක් දෙන්න. உண்மையாவே ஆசை நீங்கள் உங்க இருந்து ஒரு உங்களுடைய புகழும் பேரும் இல்லாம உங்களால் இருக்கிறத விட சுயேட்சை குழு 17 எனி டைம் உங்களை வரவேற்கிறது. நன்றி, வணக்கம்.
ගරු මන්ත්‍රීතුමා.
இதிலே நான் அவருடைய பெயரை நான் வேண்டுமென்று சொல்லவில்லை. அவர் சில விடயங்களை அங்கே நான் கதைத்தோடு அவரும் கதைத்திருந்தார். எனவேதான் நான் உதாரணமாக சொல்லியிருந்தேன், எங்களுக்கு சுயேட்சை குழுவாக இயங்க வேண்டிய தேவையில்லை. நாங்கள் தமிழ் மக்களின் நன்மைகளுக்காக நாங்கள் சேர்ந்து நாங்கள் இயங்குவோம். எனவே இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்கின்றேன். நன்றி.
அர்ஜுனா, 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 அர்ஜுனா. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா, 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 தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா. நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கையொரு வாழ், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ.
தலைவனின் பிள்ளை நீ.